Hello friends, welcome to my channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா செயின் ஸ்டிச் இந்த மாதிரி சிங்கிள் க்ரோஷே இதெல்லாம் பார்த்தோம். பாருங்கள், நான் இப்போ இதெல்லாம் நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுருக்கேன். பாருங்க, slip knot, slip knot, chain stitch, அப்புறம் single crochet, half double crochet, அப்புறம் ட்ரைரிபிள் வரைக்கும் நம்ம கிளாஸில் பார்த்துருக்கோம். அது அத்தனையுமே நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா எழுதி நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதெல்லாம் எப்படி இது பண்ணுறதுன்னு எழுதி வச்சுருக்கேன். செயின் ஸ்டிச்சுக்கு எப்படி பண்ணுறது அப்படி எனக்கு புரியிற மாதிரி ஸ்லிப் நாட்டு போட்டு நம்ம வந்து கையில் நூல் சுற்றி லூப் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்லிப் not செய்கிறோம். அதுக்கப்புறம் chain stitch, single crochet, half double crochet, double crochet இதெல்லாம் பண்ணது எல்லாமே நான் இப்படி வந்து எனக்கு எனக்கு வேண்டி ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி எழுதி வச்சுருக்கேன். நீங்களும் வேணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த டேட்டில் என்னென்னலாம் படிச்சிங்க, ஒரு கிளாஸ் வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து ட்ரிபிள் கிளாஸ் டெரிபிள் க்ரோஷிட் அது இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேஜிக் செயின் தான். மேஜிக் செயின் ரிங் எப்படி போகிறதுங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இது நம்ம கிளாஸில் பார்த்துருக்கோம். ஸ்லிப் நாட்டு, செயின், அப்புறம் single crochet, half double crochet, double crochet, treble, இந்த இது எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இதை வந்து நான் நோட்ஸாகவும் எழுதியிருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு இது படித்தது தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மேஜிக் செயின். சில பேட்டர்ன் ப்ராஜெக்ட் இதுக்கெலாம் நம்ம ஃபஸ்ட்டு செயின் போட மாட்டோம், மேஜிக் செயின் போடுவோம். இந்த மேஜிக் செயின் பண்ணுறது தான் நான் சொல்ல போகிறேன். மேஜிக் செயின் பண்ணுறதுக்கு இந்த கொனை இருக்கு இல்லைங்களா, இந்த ஆரம்பம் இருக்கிற நூலை எடுத்து இப்படி கையில் சுற்றிக்கோங்க. கிராஸாக கையில் கிராஸாக சுற்றிட்டு ஹூக்கை இப்படி போட்டு எடுக்கணும். எடுத்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி பிடிச்சிக்கணும். இந்த கொனை இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி பிடிச்சிட்டு பார்த்திங்கன்னா ரிங்கு, மேஜிக் ரிங். நம்ம எப்பவும் போல் சிங்கிள் க்ரோஷேவோ டபுள் க்ரோஷேவோ போட்டுக்கலாம். இல்லை இது வந்து இந்த மேஜிக் ரிங் இப்படி போட்டு இதை வந்து நம்ம இழுத்தோன்னா நம்ம போட்ட நாட்டெல்லாம் இப்படி சேர்ந்துடும். திருப்பி ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்கள், மேஜிக் ரிங் எப்படி பண்ணுறதுன்னு. மேஜிக் ரிங்குக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த நூலோட ஸ்டார்டிங் இது எங்கே இருக்கோ அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டார்டிங் இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி கொண்டு போய் இப்படி சுற்றிடுங்க. சுற்றி இப்படி வச்சு பாருங்கள், நீடில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீடில் கீழே பார்த்த மாதிரி வச்சு இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்படி நம்ம எந்த நூல் போட போகிறோமோ அதை எப்பவும் கையில் சுற்றுவோம்ல, அந்த மாதிரி சுற்றிடுங்க. சுற்றி சுற்றிட்டு பார்த்திங்கன்னா செயின், அப்புறம் டபுள் க்ரோஷே, சிங்கிள் க்ரோஷெட் போட்டு எத்தனை சிங்கிள் க்ரோஷெட் போடுறோமோ அப்படி போட்டுக்கிறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மேஜிக் ரிங் போடுறது. த்ரெட்டை எப்படி வச்சுக்கணும்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டு தான் இப்போ நம்ம இதில் ஒரு ஆறு சிங்கிள் க்ரோஷே போடுறோம்னு வச்சுக்கோங்க. ஆறு சிங்கிள் க்ரோஷே போட்டுட்டு போட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த விட்டுருந்தோம்ல, இது இப்படி இழுத்திங்கன்னா இது ஜாயின் ஆயிரும். நம்ம ஸ்லிப் not போட்டு ஸ்லிப் not போட்டுட்டு இப்படி எடுத்துக்கணும். இப்படி எடுத்து ஜாயின் பண்ணிங்கன்னா நமக்கு மேஜிக் செயின் கிடச்சிரும். இதை இன்றைக்கி மேஜிக் செயின் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு சின்ன ப்ராஜெக்ட் மாதிரி பார்க்கலாம். இப்போ டபுள் க்ரோஷேயில் போட்டது தான் இது. பாருங்கள், இந்த மாதிரி டபுள் க்ரோஷேயில் இனி நல்லா இது பண்ணி நம்ம வந்து ஒரு ஃபோன் பவுச் தான் பண்ண போகிறோம். இப்போ நான் டபுள் க்ரோஷே சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு இல்லை நாற்பது செயின் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இதை பின்னி வைங்க. அதை வந்து நம்ம செல்ஃபோன் பவுச்சாக எப்படி இது கன்வெர்ட் பண்ணலாங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ இந்த மாதிரி ஒன்று போட்டு வைங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த மேஜிக் செயினை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் போட்ட ஸ்டிச்சஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, என்னென்ன ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோன்னு. அதே மாதிரி அந்த ஸ்டிச்சஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஸ்டிச்சஸ் நீங்கள் போட்டு இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் friends. Okay friends, take care, bye bye.